Hello friends, welcome to Badrans world. நான் இப்போ வந்து ஒரு அங்கம் அங்கமாலி மாங்காய் கறி வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். மாங்காய் வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் அப்புறம் இஞ்சி நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். வைக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம், அப்புறமா இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது வந்து மல்லிப்பொடி. இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்புறமா கொஞ்சமாக வினிகர். இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான உப்பு. இது இவ்வளோத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுலேருந்து வெங்காயத்துலேருந்து நல்லா நீர் இறங்குன மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கூட இப்போ மாங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. தேங்காய் பால், தேங்காவோட ரெண்டாவது பால் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதை இதில் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காவோட ரெண்டாவது பால் இது வந்து இப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இது ஒரே கிளாக் வைஸில் கிண்டணும், சும்மா மாற்றி மாற்றி கிண்டக்கூடாது. இது இப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் வேகும். இது வந்து வேகட்டும். இப்போது வெந்துடுச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். தேங்காவோட ஃபஸ்ட்டு பால். ஃபஸ்ட்டு பால் விட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, பால் திரிஞ்சு போயிடும். அதே மாதிரி கிளாக் வைஸில் கிண்டிக்கோங்க. அது தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடாகட்டும். அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வரணும். வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. கருவேப்பிலை, கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகு பொடி. இது வரைக்கும் மிளகாத்தூள் போடலை, அதனால் போதும்.
இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த மாங்காய் கறியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான அங்கமாலி மாங்காய் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.